வணக்கம், Sudha Kitchen. நான் வந்து ஒரு கிலோ பெரிய நெல்லிக்காய் வாங்கி சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணி சதை தனியாக விதை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ண சதையோட கொஞ்சம் இஞ்சி துண்டு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸு எலுமிச்சம்பழத்தை துண்டு போட்டு இதில் சேர்த்துப்போம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் தேர்த்து தண்ணி விட்டு அடித்து வடிகட்டிப்போம். மிக்சியில் அடித்தாச்சு. இதை ஒரு வடிகட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி பிழிஞ்சி சாறு எடுக்கணும். ஃபஸ்ட் டைமு எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். அதோட சக்கை இது. அதை திரும்பி மிக்சியில் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்பி அடித்து வடிகட்டுவோம். ஜூஸு எடுத்தாச்சு, அவ்வளோதான். இதை நம்ம வந்து அப்படியே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். 1 கிலோ நெல்லிக்காய்க்கு இவ்வளோ தான் சக்கை. இதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த ஜூஸை இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடணும். 1 கிலோ நெல்லிக்காய்க்கு 2 லிட்டர் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது திக்கான ஜூஸு. இந்த ஜூஸை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிக்கணும். திக்காக அப்படியே குடிக்க முடியாது. நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் ஜூஸ் எடுத்துக்கணும். அதில் 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் குடிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப திக்காக தொண்டையை பிடிக்கும். இது நான் ஏற்கனவே முன்னாடியே அடித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது. அதை நான் உங்களுக்கு காட்டினேன். இப்போ அடித்ததை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். நம்ம உடம்பு முடியாததுக்கப்புறம் வைத்தியர்கிட்ட போவதை விட வாணியன்ட்ட போய் நம்ம வாங்கி இந்த மாதிரியே செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டோம்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நெல்லிக்காயை சீவிட்டு அந்த விதையை எடுத்தோம் இல்லையா, அந்த விதையை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி விட்டு அதை நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அதை நம்ம அந்த தண்ணியை குடித்தோம்னா அதே நெல்லிக்காய் சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வேஸ்ட் பண்ணாமல் 2 டைம் 3 டைம் நம்ம குடிக்கலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். குடிங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, எல்லாருமே குடிக்கலாம். அவசியம் இதை காலையில் வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். நெல்லிக்காய், கருவேப்பிலை, உப்பு, எலுமிச்சம்பழம், இஞ்சி எல்லாமே இருக்குதுல்ல. நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.